பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் தொகுதியில் அதிக அளவில் படித்த இளைஞர்கள் உள்ளதால் அவர்களுக்கு சுயமாக தொழில் துவங்க உதவி செய்ய அரசு முன்வருமா என்பதையும், தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் மூலமாக ராஜபாளையம் தொகுதியில் மேலப்பாட்டு கரசங்குளம் ஊராட்சியில் சம்பந்தபுரம் கிராமத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு எண்ணூத்தி அறுபத்தி நாலு வீடுகள் கட்டப்பட்டன. இரண்டு வருடமாக கழிவுநீர் செல்லும் வடிகால் கட்டப்படாததால் இன்று வரை அது திறக்கப்படவில்லை. இந்த பயனாளிகள் பங்கு தொகை பெற்று நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பில் விரைவில் வடிகால் அமைத்து பொதுமக்கள் பயன்பாட்டு கொண்டு வர அமைச்சர் முன் வருவாரா என்பதை பேரவைத் தலைவராக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதியதாக தொழில் தொடங்குவதற்கு மானியத்துடன் கூடிய உதவி வழங்குகிற நீட்ஸ், யூஐஜிபி, பிஎம்இஜிபி, பிஎம்எஃப்எம்இ, அண்ணல் அம்பேத்கர் முன்னோடிகள் திட்டம் ஆகிய ஐந்து வகையான சுய வேலைவாய்ப்பு திட்டங்களிலே எம்எஸ்எம்இனுடைய துறை மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த கழக அரசு பொறுப்பேற்ற இந்த மூன்று ஆண்டுகளில் விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு இளைஞர்களுக்கு இருபத்தோரு கோடியே பதிமூணு லட்சம் மானியத்துடன் தொண்ணூற்றி மூணு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் கடனுதவி வழங்கப்பட்டு தொழில்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உணவு பண பதப்படுத்துகிற குறுந்தொழில்களை முறைப்படுத்தும் பிஎம்எஃப்எம்இ திட்டத்தின் கீழ் விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் மானியத்துடன் ஏழு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் கடனுதவி வழங்கப்பட்டு நூற்றி நாற்பத்தி ஏழு உணவு பதப்படுத்தும் தொழில் நிறுவனங்கள் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே துய சுய தொழில் தொடங்க ஆர்வமுள்ள இளைஞர்கள் மாவட்ட தொழில் மையத்தை அணுகினால் சரியான தொழிலை தேர்வு செய்து திட்ட அறிக்கை தயாரித்து வங்கி கடன் பெறுவது, உரிய உரிமங்கள் பெற்றுத் தருவது ஆகிய ஆலோசனை வழங்கி அந்த இளைஞர்களுக்கு தொழில் தொடங்க அரசு நிச்சயமாக அந்த ஏற்பாடுகள் செய்து தரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாய்ப்பு
அது மட்டும் இல்லாமல் அவருடைய தொகுதியில் இந்த குடிசை மாற்று வாரியத்தில் கட்டப்பட்ட வீடுகள் கழிவுநீர் பாதை இன்னும் அமைத்தரலன்னு கேட்டிருக்கிறாரு. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடந்த அதிமுக ஆட்சியில் ராஜபாளையம் சாமந்திபுரம் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டமானது ரூபாய் எண்பது கோடி எழுபத்தி நாலு லட்சம் மதிப்பில் எட்நூத்தி அறுபத்தி நாலு அடுக்குமாடி குடியிருப்புகள் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அன்று கட்ட தொடங்கப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த திட்டத்திற்கு கழிவுநீர் வசதிக்காக முறையாக திட்டமிடப்படாதால் கழிவு நீர் இணைப்பு கொடுக்க முடியவில்லை. கழக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த குடியிருப்புக்கு மின் இணைப்பு, தண்ணீர் வசதி ஆகியவற்றை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கழிவுநீர் வசதிக்காக இந்த திட்டப்பகுதிகளிலேயே ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ ஏக்கர் நிலம் அரசு கையகப்படுத்தி ரெண்டு கோடி அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பிலே ஜீரோ அஞ்சு ஜீரோ எம்எல்டி சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விரைவில் அந்த பணி முடிக்கப்பட்டு அந்த பகுதியில் விண்ணப்பித்திருக்கிற பயனாளிகளுக்கு பயனாளிப்பு பங்களிப்பு தொகையை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக பரிந்துரை செய்யப்படுகிற அந்த பயனாளிகளுக்கு விரைவில் வீடுகள் ஒதுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.